ஹலோ யோகம் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ஆரோக்கியமா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். ஆரோக்கிய வணக்கங்களுடன் சங்கீதா. இன்னைக்கு நம்ம யோகம் சேனல்ல உடம்பு முக்கியம் பாஸ் பகுதியில என்ன சூப்பரான ஒரு டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா psoriasis பத்தி தான் பார்க்க போறோம். இந்த psoriasisனால நம்மள பல பேர் ரொம்ப அதிக, அதாவது ஒரு கூச்ச சுபாவத்தோடையும், ஐயோ வெளியில நம்ம எப்படி போறது, ஐயோ நம்மளை யாராவது பார்த்துட்டா என்ன நினைப்பாங்க, அந்த மாதிரி ரொம்ப ஒரு அச்சத்தோடையே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கு மற்ற மெடிசின்ஸ் மூலமா ரெமெடி கிடைக்கிறதுங்கிறது சாத்தியம் ரொம்ப ரொம்பவே குறைவு அப்படின்னு தான் சொல்லணும். நான் இப்போ ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி தான் சொல்ல போறேன். சிம்பிளான ரெமெடி தான். ஸோ நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா psoriasisல இருந்து உங்களால வெளியில வர முடியும். இந்த தோல் வியாதியில பாத்தீங்க அப்படின்னா நிறைய வகைகள் இருக்கு. அதாவது ரொம்ப ஒரு ஃபைனல் ஸ்டேஜுக்கு போயிருச்சு இந்த தோல் வியாதி அப்படின்னா அந்த தோல்கள் எல்லாம் ஏடு ஏடா அப்படியே ஸ்கேல் மாதிரி உதிர்ந்து விழக்கூட ஆரம்பிச்சிரும். இதுதான் ஃபைனல் ஸ்டேஜ் அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய பேர் வந்து ஸ்டார்டிங்ல கொஞ்சமா இருக்கும்போதே அந்த psoriasisஐ கண்டுக்காம விட்டுட்டு அதுக்கப்புறம் ரொம்ப ஹை லெவல்ல ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்துக்கிறதும் டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறதும் அவங்கள அவங்களே தான் வந்து உடம்புக்கு எடுத்துக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆக்சுவலாகவே பார்த்தோம் அப்படின்னா psoriasisக்கு ட்ரீட்மெண்ட், அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் கியூர் ட்ரீட்மெண்ட்டே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம இந்த ஹோம் ரெமடியை எடுத்துக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு, அதாவது ஃபர்ஸ்ட் ஆறு மாசத்துல அது வந்ததை தடுத்துக்கலாம், அடுத்த ஆறு மாசம் வந்து வராம தடுத்துக்கலாம். அதை பத்தி விரிவா நம்ம பார்ப்போமா? இது வந்து இந்த psoriasisங்கிறது டெர்மட்டாலஜியில தான் வரும். இந்த சரும நோய், அதாவது இந்த தோல் வியாதி வந்து ரொம்ப அதிகமா, அதாவது இந்த ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு அப்படின்னா ஒரு இடத்துல இருந்தது உடம்பு ஃபுல்லா எந்த இடமுமே பாக்கி இல்லாம எல்லா இடத்துலையுமே படப்படையா வர ஆரம்பிச்சிரும். அதனால ஸ்டார்டிங்லேயே நீங்க தயவு செஞ்சு கண்டுக்காம விட்டுறாம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. கேர்லெஸ்ஸாக தயவு செஞ்சு இருக்காதீங்க. அப்படி ஒரு சிலருக்கு இப்போ இருக்கு அல்லது கொஞ்சம் ஃபைனல் ஸ்டேஜில் தான் இருக்குதுன்னா கூட இப்போ நான் சொல்கிற இந்த ரெமெடியை ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு ஒரு நல்ல வழி பண்ணிக்கோங்க. நம்மளோட உடல்லையே மிகப்பெரிய உறுப்பு அப்படின்னா அது தோல் தான். இது இன்ஃப்ளமேட்டரி டிசார்டர்ல தான் வரும், நீர்க்கோவை அப்படின்னு சொல்லலாம். இந்த psoriasis பார்த்தீங்க அப்படின்னா நம்மள நிறைய பேருக்கு இருக்கு. யாரும் தயவு செஞ்சு இதுக்காக ரொம்ப கூச்சப்பட்டு அச்சப்பட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன் அப்படின்னா உணவு, நீர், காற்று, இதில் அதாவது இதெல்லாம் நம்ம எடுத்துக்கும் போது உள்வாங்கும் போது கிருமிகள் மூலமாக தான் வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் ஏற்படுது அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் நுண்கிருமியோட சமநிலை நிறுத்தப்பட்ட psoriasis வர ஆரம்பிக்கும். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நவீன விஞ்ஞானத்துல உள் மருந்துகள் கிடையவே கிடையாது, வெளி மருந்துகள் அதுக்கான தீர்வுகள் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம காய்கறிகளை கூட ஏன் வேக வச்சு சாப்பிட்றோம் அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத அந்த கிருமிகள்லாம் இறக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அட்லீஸ்ட் ஒரு ஆஃப் பாயிலாவது பண்ணி சாப்பிடுங்க, அரை வேக்காடாவது வேக வச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்றாங்க.
இந்த அதாவது இந்த psoriasis வந்துட்டு கண்டிப்பா சரும வியாதி கிடையவே கிடையாது. இது ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இதுல வந்து நிறைய குஷ்ட வகைகளும் உண்டு. கருங்குஷ்டம், வெண்குஷ்டம் இந்த மாதிரிலாம் கூட இருக்கு. இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும் போது நம்ம கண்டிப்பா ஒரு நல்ல தீர்வு கண்டு நமக்கு அந்த நோயிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா ரிலீஃப் கிடைக்குது அப்படின்னா அது எவ்வளவு பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம் இல்லைங்களா? அதை பத்தி தான் இனிமேல் நம்ம பார்க்க போறோம். பிளட்ல பார்த்தோம் அப்படின்னா ஐம்பது சதவீதம் பிளாஸ்மா, மீதி ஐம்பது சதவீதம் இரத்த வெள்ளை அணுக்கள், இரத்த சிவப்பணுக்கள், அதாவது டபிள்யூபிசி ஆர்பிசி இருக்கும். இந்த பிளாஸ்மா வந்து வாட்டர் பீஸ். இந்த பிளாஸ்மாக்கு ஒரு அசிடிக் கண்டிஷன் வந்துருச்சு அப்படின்னா ரத்தம் தன்னை சுத்தப்படுத்திக்க முடியாத அளவுக்கு பண்ணி நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா சருமம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உண்டாக்கும். பிளாஸ்மா வந்து எதுக்காக நம்ம உடம்புக்குள்ள வரும் அப்படின்னா ரத்தத்தை சப்ளை பண்றதுக்காக தான் நம்ம உடம்புக்குள்ள வருது. அந்த மாதிரி டைம்ல என்ன ஆகும் அப்படின்னா மைக்ரோபீமை அழிச்சிடும். இந்த அசிடிக் கண்டிஷனுக்கு பார்த்தோம் அப்படின்னா மருந்தே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு வந்து வீட்டில் நம்ம எளிமையாக உண்ணக்கூடிய உணவு முறை மட்டும்தான் காரணம். என்ன அப்படின்னா அதுக்கு ஃபர்ஸ்ட் psoriasis இருக்கவங்க என்னவா மாறணும் அப்படின்னா பியூர் வெஜிடேரியனா மாறணும். முட்டை கூட கண்டிப்பா எடுத்துக்க கூடாது. ஏன்னா உணவே தான் நமக்கு மருந்து. அப்படிங்கும்போது ஒரு சில முறைகளை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்களும் பப்ளிக்கா எந்த ஒரு அச்சமும் கூச்சமும் ஒரு மன சங்கடமும் இல்லாம ரொம்ப ஹாப்பியா ஆரோக்கியமா அழகா வாழ முடியும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மூன்று வேளைகளுமே psoriasis இருக்கிறவங்க இலையில தான் சாப்பிடணும். நீங்க வந்து சைடிஷா என்ன குழம்பு, என்ன பொரியல், என்ன வச்சிருந்தாலும் ஓகே. அது நீங்க கரண்ட் அடுப்புல சமைச்சாலும் சரி, கேஸ் ஸ்டவ்ல சமைச்சாலும் சரி, விறகடுப்புல சமைச்சாலும் சரி, எப்படி வேணாலும் நீங்க சமைச்சு எடுத்துக்கலாம். ஆனா சாதம் மட்டும் என்ன பண்ணணும் அப்படின்னா மண்பானையை வச்சு அடுப்புல, அதுவும் வேப்பம் விறக வச்சு சமைச்ச சாதத்தை தான் psoriasis இருக்கிறவங்க சாப்பிடணும். இதுதான் சூப்பரான ஒரு ரெமிடி அப்படின்னு தான் சொல்லணும். சாதம் மறந்துடாதீங்க, ரொம்ப கொதிக்க கொதிக்க இருக்கணும். அதாவது இறக்கி கஞ்சியை வடிச்ச உடனே அந்த சாதம் உங்களோட இலையில தான் இருக்கணும். காலையிலயும் அப்படியே சாப்பிடுங்க, மதியமும் அப்படியே சாப்பிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் சைடிஷ்லாம் கூட கண்டிப்பாக சூடாக தான் இருக்கணும். நைட்டுக்கும் உங்களுக்கு என்ன உணவு எடுத்துக்கிறீங்களோ நீங்கள் நைட் எடுத்துக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக பியூர் வெஜிடேரியனாக தான் நீங்கள் இருக்கணுமே தவிர எந்த அசைவ உணவுகளும் எடுத்துக்க கூடாது. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த மண்பானையில தான் நீங்கள் சமைக்கணும். வேப்பம் விறக வச்சு தான் சமைக்கணும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. இந்த மண்பானையை இருபது நாளைக்கு ஒரு டைம் நீங்கள் தூக்கி போட்டுட்டு, அதாவது யாருக்கும் கொடுத்துடவும் கூடாது, திரும்ப அதை நீங்கள் வேற எதுவும் ரீயூஸும் பண்ணக்கூடாது. ஏன்னா வேப்பம் விறகால சமைச்சனால அதில் அந்த கசப்புத்தன்மை அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த பானையை வந்து யாருக்கும் கொடுக்கவும் கூடாது. அதை வந்து நீங்கள் உடைச்சிட்டு கூட திரும்ப புது பானையை வாங்கி இந்த மாதிரி நீங்கள் சமைச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட நாள்பட்ட psoriasis, வேற ஏதாவது கருங்குஷ்டம் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக குணமாகும். அதுக்கப்புறம் உங்களோட தோலே பார்த்தீங்க அப்படின்னா மினுமினுப்பாக ஷைனிங்காக ரொம்ப ஒரு க்ளோயிங்காக இருக்கிறத நீங்கள் உணர முடியும். ஃபர்ஸ்ட் ஆறு மாதம் நீங்கள் இப்படி கண்டினியூ பண்ணிட்டு வரும்போது நாள்பட்ட இந்த தோல் வியாதி சூப்பராக குணமாயிடும். அடுத்த ஆறு மாசமும் நீங்க இதே மாதிரி தான் எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னா சின்ன சின்ன கிருமிகள் ஏதாவது இருந்து அதனால திரும்பவும் இந்த சொரியாசிஸ்க்கு வந்து நம்ம இடம் கொடுத்துடக்கூடாது. அதனால ஃபர்ஸ்ட் ஆறு மாசம் உங்களுக்கு ஃபுல் கியூர் ஆகிறதுக்கு, அடுத்த ஆறு மாசம் எதுக்கு அப்படின்னா மறுபடியும் இந்த மாதிரி சரும வியாதிகள் வராம தடுத்துக்கிறதுக்காக நீங்க இதை ப்ராப்பரா ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா சரும தொந்தரவுகள் இல்லாம சொரியாசிஸ்ல இருந்து முழுமையாக வெளிப்பட முடியும். ஸோ கண்டிப்பா நீங்க இந்த ஹோம் ரெமெடியை ஃபாலோ பண்ணிட்டு அதை கண்டிப்பா நீங்க வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுவீங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். அடுத்ததா நம்ம வந்து இந்த psoriasis குணமாகறதுக்கான ஒரு வருண முதிரை தான் பார்க்க போறோம். இந்த வருண முதிரையை நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னா நம்மளோட கட்டை விரல் சுண்டு விரல் ரெண்டையும் ஜாயின் பண்ணிட்டு மற்ற மூன்று விரல்களும் ஸ்டாண்டிங்ல இருக்கணும். இந்த மாதிரி போஸ்டர்ல நீங்க அதாவது கால் மேல தான் இந்த மாதிரி வச்சுக்கணும். நம்மளோட உள்ளங்கை வானத்தை பார்த்து இருக்கணும். நம்மளோட கால்கள் மேல இந்த மாதிரி பொசிஷன்ல வச்சுக்கிட்டு ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு தெரியும் முதுகு தண்டு நேரா இருக்கணும், மூச்சு ரொம்ப ரிலாக்ஸா இருக்கணும். நம்ம எதை பத்தியும் நினைக்காம ரொம்ப ஃப்ரீயா ஃபீல் பண்ணிட்டு டெய்லியும் ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நீங்க இந்த முதிரை அதாவது வருண முதிரையை நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா psoriasisல இருந்து உங்களுக்கு சீக்கிரமாவே ஒரு நல்ல தீர்வு கிடைக்கிறது நீங்க உணர முடியும். நாம டெய்லியுமே வளம் பெற வர்ம புள்ளி பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? இன்னைக்கு psoriasisல இருந்து ஒரு நல்ல தீர்வு கிடைக்கிறதுக்கு என்ன வர்ம புள்ளி நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்மளோட இடது கையை வலது தோல்ல வச்சுக்கணும். வச்சதுக்கு அப்புறம் இந்த எல்போவுக்கு மேல இந்த இடத்துல டூ டு ஃபைவ் மினிட்ஸ் அழுத்தம் கொடுக்கணும். அதே மாதிரியே நம்மளோட வலது கையை இடது தோல்ல வச்சுட்டு இந்த எல்போவுக்கு மேல அதே இடத்துலயே டூ டு ஃபைவ் மினிட்ஸ் அழுத்தம் கொடுக்கணும். இந்த மாதிரியே ஒரு நாளைக்கு இரண்டு வேளை அல்லது மூன்று வேளை நீங்க எடுத்துட்டு வரும்போது psoriasisல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாவே இருக்கு. என்ன யோகம் வியூவர்ஸ், இவ்வளவு நேரமா நான் சொன்ன ஹெல்த் டிப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் அல்லது பக்கத்துல இருக்கவங்க, நெய்பர்ஸ் யாருக்காவது இந்த மாதிரி psoriasis ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோவை நீங்க அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இதே மாதிரியே சூப்பர் சூப்பரான சிம்பிளான ஹோம் ரெமெடி ஹெல்த் டிப் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளோட யோகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணிக்கோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது சங்கீதா. நான் வந்து நிறைய ஹெல்த் டிப்ஸ் சம்பந்தமான வீடியோஸ் எல்லாம் பேசியிருக்கேன். அந்த வீடியோஸ் பெண்டிங் எல்லாமே நீங்க பார்க்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம யோகம் சேனல்ல மற்றவங்களோட வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம்.